வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை, பாலகுமாரன் ஐயா அவர்கள் எழுதிய இரும்பு குதிரைகள், அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. சகலமும் குழப்பமாக இருந்தது. எல்லா நடவடிக்கைகளும் சாங்கியமாய் சடங்காய் நடந்தன. எது சடங்கு எது சாதாரணம் என்று தெரியாமல் விழிக்க நேர்ந்தது. எல்லா சடங்கும் குறைவர செய்துவிட வேண்டும் என்கிற பயமும் தொற்றி கொண்டது. புது லாரியாவே மாத்திட்டியேப்பா, ஆக்சில் சாப்பிட்டு புதுசா பழசா எதில் வேணா குறைவை, ஆக்சில் சாப்பிட்டு மட்டும் விளையாடாதே, துட்டு பால் மாறாதே, புதுசு போட்டுரு. ஆமாம், டயர் தான் தம்பி முக்கியம். முன்னாலே வழுக்கை பின்னாலே பொத்தல்னு போட்டுக்கிட்டு ஊர் தாண்டி போகிறாங்க. கல் தட்டினா போகிறோம், வண்டி நிலை கொள்ளாத ஆடும். அப்புறம் இடிச்சு தான் நிறுத்தணும். இடிக்கிற இடம் மரமாக இருந்தால் போச்சுது, பாலமாக இருந்தால் இடிக்க இடமே இல்லாத பள்ளமாய் போயிட்டா. அப்படித்தான் போன மாதம் கேரளாக்காரன் லாரி ஒன்று மதகிலே சொருகி வயிறு கலங்கும். இனம் தெரியாத பயம் ஒன்று ஓசையின்றி வயிறு பிசையும். சோறு உரிச்சு தின்கிற போதும் டீ குடிக்கிற போதும் தூக்கம் வராமல் புரள்கிற போதும் யார் யார் பேச்சோ காதில் குடைந்து கலவரம் எழுப்பும். வண்டி சிறிது சிறிதாய் பட்டறையில் சுய உருவம் பெற்று கொண்டிருந்தது. செல்லத்தம்பி கவலையுடன் வண்டி அருகே சதா நேரமும் இருந்தான். நாலைந்து நாள் அவனை ஊன்றி கவனித்துவிட்டு அவன் கவலையை புரிந்து கொண்டு முதலியாரிடம் கௌசல்யா விஷயம் சொன்னாள். முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறவன் பதட்டமாக தான் இருப்பான் கௌசல்யா. அவன் பதட்டப்படுறது இருக்கட்டும், நாலு இடம் பிரிக்கணுமா போனோமான்னு நீயும் இனிமே இருக்கக்கூடாது. உனக்கும் லாரி பற்றி கவலை வரணும். நீயும் துட்டு என்ன கற்றுக்கணும். தொழில் லாபமா நஷ்டமானு தினம் கேட்டுக்கணும். பொறுப்பு இருக்கிற பொம்பளை தூக்கி எறிஞ்சு எவரையும் பேச முடியாது, எல்லாத்துக்கும் தலையாட்ட முடியாது. என் கவலையெல்லாம் செல்லத்தம்பி பற்றி இல்லை, உன்னை மாத்தணுமேன்னு தான் கவலை. ஏன் இப்படி சொல்கிற? நான் யாரண்டையும் சண்டைக்கு போகிறதில்லையே. சண்டை போடாதுங்கிறது மட்டுமில்லை, சாமர்த்தியமும் வரணும். நீயும் நாலு பக்கம் சுற்றி லோடு பிடிச்சாகணும். நானும் சுற்றி லோடு பிடிப்பேன். சுகராக லோடு அடக்கி கவுரு கட்டுவேன் கவுரு கட்டுவேன். லாரி தவிர வேறு புத்தியே நமக்கு இருக்கக்கூடாது. நாலு அடி தொலைவில் குத்து காலிட்டு முதலியார் சொல்லுகிற சூட்சமும் எல்லாம் கௌசல்யா கேட்டுக்கொண்டிருந்தாள். அந்த லாரி கடவுள் துணை என்கிற முன்பக்கத்து கேபிள் போர்டை தாங்கி நின்றது. ஒரு அமாவாசை அன்று தண்ணி தொட்டி தெரு விளிம்பில் செல்லத்தம்பியின் கடவுள் துணை நின்றிருக்க முதலியார் பூசை ஆரம்பித்தார். லாரி ரிப்பேர் செய்த பட்டறைகளுக்கு மரியாதை செய்தார். காந்திலாலுக்கு மேல் துண்டு போர்த்தினார். கௌசல்யா இடப்பக்கமும் முதலியார் வழக்கு பக்கமும் நிற்க செல்லத்தம்பி லாரி முன்னே நின்று போட்டோ பிடித்து கொண்டான். காந்திலால் ஹார்பரிலிருந்து திருச்சிக்கு முதல் லோடு கொடுத்தான். அட்வான்ஸ் ஐநூற்று ஒன்று ஹல்வா டப்பியில் வைத்து மூன்று பேரிடமும் நீட்டினான். முதலியார் பெரிய சூட கற்றியை வெற்றிலையில் வைத்து லாரி முன்னே பரப்பினார். குங்கும பொட்டலத்தை எடுத்து செல்லத்தம்பியிடம் நீட்டினார். செல்லத்தம்பி நடுங்கும் விரலில் குங்குமம் எடுத்து லாரி முகப்புக்கு போனான். ஏலே, அந்த பொம்பளை நெத்தியிலே வைடா. லாரி வாங்கினாலும் வாங்கினான், லாரியை தவிர வேற நினைப்பே இல்லடா இவனுக்கு. முதலியாரே, கௌசல்யா நெத்திலையா எட சொல்கிற? ஏன் வெறும் சேர்மானமாக இருந்துடலாம் இருந்துடலாம்னு பார்க்கறியா? உன் மேலே அவள் உசிரை வச்சிருக்குன்னு இருக்கு. இதை விட உனக்கு பொம்பளை கிடைக்க மாட்டா. மனசில் குல தெய்வத்தை நினச்சிக்கின்னு பொட்டு வை. கௌசல்யா கை இரண்டையும் வயிற்றின் குறுக்கே கட்டி கொண்டு நெற்றியில் செல்லத்தம்பியிட்ட குங்குமம் ஏற்றாள். உடம்பெல்லாம் சூடு பரவியது. உதறி உதறி போட்டது. வயிறு குமைந்து நிகழ்ந்து என்னென்னவோ செய்தது. குனிந்து செல்லத்தம்பியை பணிந்தாள். ஓடிப்போய் முதலியார் காலை கட்டி கொண்டாள். எப்பா எப்பா என்று கதறினாள். அப்பாவை தெரியாமல் அம்மாவையும் புரியாமல் அனாதையாய் வளர்ந்த பெண், அட்டகாசம் செய்த பெண், யாருக்கும் அடங்காத அரசி அழுது துவண்டது வேடிக்கையாயிருந்தது. எழுந்திருப்புல, தெருவில் கிடந்து பொருளாதே. இப்போ நீ லாரி ஓனரு, மெதப்பா நட, மொல்ல பேசு, எழுந்திரி முதல்ல. கௌசல்யா எழுந்தபோது அவளுக்குள் உலகம் மாறி போயிற்று. சூட கட்டி ஏத்துறேன், இரண்டு பேரும் ஏறி வண்டியிலே குந்துங்க. சூட மலை ஏறினதும் சாவி போட்டு ஒரே டேக்கிலே என்ஜின் எடுத்து அத்தனை எலுமிச்சம் பழமும் ந நசுங்கிறாப்பில் வண்டி ஓட்டணும். எங்கேயும் நிறுத்தாத நேராக ஹார்பர் வாசலில் போய் நிறுத்தணும். நான் ஹார்பரண்ட வரேன். லோடு ஏற்றினதும் எங்கன்னா கோவிலில் நிற்க வச்சு கழிப்பு கழிச்சிடலாம். செல்லத்தம்பி ஸ்டீரிங்கை கெட்டியாக பிடித்து கொண்டான். இடப்பக்கம் கௌசல்யா போர்த்தியபடி உட்கார்ந்திருந்தாள். ஒரு தீக்குச்சியில் சூடம் சற்றென்று பற்றியது. ஒரு அடி உயரம் தக தகவென்னு எரிந்தது. தீயினுடைய முதலியாருக்கும் நடராஜ தரிசனம் தெரிந்தது. என்னடா பொம்பளை ஏற்றிக்கின்னு போகிற வண்டியிலே? செக் போஸ்டில் கேட்டார்கள். அது லாரி ஓனருங்க, முதல் தடவையாக வண்டி எடுக்கிறாங்க, அதான் ஓட்டம் பார்க்க கூட்டிக்கிட்டு போகிறேன். பொம்பளை வரக்கூடாதா லாரியில்? ஓட்டுறவனுக்கு கவனமில்லாத போடும்னு ஏற்ற மாட்டாங்க. அப்போ முதலியார் ஏன் உங்கூட போக சொல்லிச்சு? உனக்கு சிரமம் தெரிய தெரியணும்னு தான். செக் போஸ்ட்டு ம மடக்கிறது, திருட்டு பயம், வண்டி முடங்கி நடுக்காட்டில் மாட்டுறது எல்லாம் தெரியணும்னு தான். வண்டி எப்படி இருக்குது கைக்கு? இது வரைக்கும் சுத்தமாக ஓடுது. தொழிற்பேடு ஐயா, பொம்பளைங்க சுற்றி சுற்றி நிமின்ற இடமாமே, அங்கேயே நிறுத்துற. நிமின்ற பொம்பளை எங்கே தான் இல்லை. நாம் பாட்டுக்கு காதில் வாங்காத சாப்பிட்டமா கிளம்பினமான்னு போயிடணும். ஐயோ, நாற்பது ஐம்பது பொம்பளைங்க இருக்காப்புல தெரியுதே, அங்கே பாரேன். அட, ஐயரு படுத்திக்கு நிற்கிறாரு. காந்திலால் கடைக்கு வருமே கம்பெனி ஐயரு. அடட, விஸ்வநாதன் இங்கிலீஷ் கம்பெனி, நான் போயிருக்கேன் அவரோட ஆஃபீஸுக்கு. கௌசல்யா, போய் கும்பிட்டு லோடு கேளு அவர்கிட்ட. இருட்டில் போயா பேசுறது? நான் மாட்டேன்பா. அடைச்சி நமக்கு வியாபாரம் முக்கியம். எம்டியாவா எம்டியாவா கிளம்புறது? போய் கும்பிட்டு கேளு, கிடைச்சா புண்ணியம். இறங்கி போ. அட, நானும் கூட வரேன் போ. யாரோ பொம்பளை கூட இருக்காரே. இரு, இப்போ வேணாம். ஐயர் ஏன் இந்த பொம்பளை கிட்டெல்லாம் போறாரு? கருமாந்திரம். சு, நானும் நீயும் ரொம்ப யோக்கியம். எதுக்கு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ற? புல்மேட்டிலிருந்து விஸ்வநாதன் எழுந்தான். அழுத்தி உட்கார வைத்த வசந்தாவை விளக்கினான். தோளில் கை வைத்து, வரேன் வசந்தா, நல்லா இரு என்றான். அப்போ தங்க மாட்ட. நீதான் சொல்லிப்பிட்டியே தைரியம் இல்லாதவன்னு. என்ன இப்படி சொல்லுக்கு போய் கோச்சிக்கிற? நல்லா தெரிஞ்ச வாட்டி தான் மனசு திறந்து பேசுகிறோம். பேசினா போதும் எனக்கு. வரட்டுமா? பரோட்டாவுக்கு எவ்வளோ ஆச்சு? லட்ச ரூபா கொடுத்துட்டு போ. லட்சம் கொடுத்தா என்ன பண்ணுவ? அப்போவும் இதே வியாபாரம் தானே. உனக்கும் எனக்கும் ஒரே வியாபாரம் தான். என்னைக்கு மீறினோம்? குத்தி காட்டுறதுலே அத்தனை சுகம். நாம் குத்தப்படுறது தான் நோவுது. அடுத்தவங்களை மிதிக்கிறப்ப தெரியலையே. அது வாஸ்தவம். என்ன அது வாஸ்தவம்? இது நேற்று வரைக்கும் தெரியலை, இன்னைக்கு புரிஞ்சு போச்சு. அடுத்தவன் புத்தி பற்றி வாழ்க்கை பற்றி அசிங்கமாக பேச யாருக்கும் யோக்கியதை இல்லை. அப்படி பேசினா அது அலட்டிக்கிறது தவிர வேறொன்றும் இல்லை. ஏம்மா நெஞ்சு மொத்தமும் கொட்டுற. நீயும் நல்லாத்தான் நீ இருப்ப தோரை. உன்னை விட விடவே மனசு இல்லை. துண்டை போட்டு தர தரன்னு வீட்டுக்கு இழுத்துட்டு போயிடணும்னு தோணுது. விஸ்வநாதன் சிரித்தான். நான் வரேன் வசந்தா, அப்புறம் எப்போ வாச்சும் பார்ப்போம். ம மடு இறங்கி பாதையோரம் நடந்து காருக்கு போனான். ஆணும் பெண்ணுமா யாரோ அரை இருளில் கும்பிட்டார்கள். எனக்கு வேணாம்ப்பா. இல்லைங்க, நான் செல்ல தம்பி, தண்ணி தொட்டி தெரு. அடடா, மன்னிச்சிக்கப்பா, வெளிச்சம் தெரியலை, தப்பா நினச்சிக்காதே. நகர்ந்து ஹோட்டல் வெளிச்சத்திற்கு போனார்கள். நான் சென்ன தம்பிங்க, இது கௌசல்யா. இரண்டு பேரும் கூட்டி சேர்ந்து லாரி வாங்கியிருக்கோம். ராவுத்தர் மேஸ்திரி நடேச முதலி அவரும் பங்கு போட்டிருக்காரு. முத முதல்ல வண்டி எடுத்தோம், திருச்சி லோடு. திரும்புகிறப்போ திரும்புகிறப்போ உங்கள் லோடு எ எதுனாச்சும் இருந்தால் உதவி பண்ண வேணும். இந்த அம்மா காந்திலால் கடை பொம்பளை இல்லை, கடை பெருக்குமே அதானே இது? ஆமாங்க, குருவி சேர்க்குற மாதிரி துட்டு சேர்த்து லாரி வாங்கினோம். உங்கள் மாதிரி பெரிய மனுஷங்க தயவு வேணும் சாமி. வெரி குட், ரொம்ப சந்தோஷம். எங்கள் வண்டி? விஸ்வநாதனுக்கு வண்டியை சுற்றி காட்டினார்கள். டயர் புதுசா? என்ன விலை? விசாரிப்பது நாகரிகம் என்று விஸ்வநாதன் கேட்டான். அஞ்சாயிரத்தி நூறு ரூபா, ரெண்டு செட்டு டயரு டியூபு. கௌசல்யா பதில் சொன்னாள். எஃப்சி சரியா இருக்கா?
வர பங்குனி மட்டும் இருக்குதுங்க மறுபடியும் பதில் சொன்னான். இந்த அம்மா உன்னோட சம்சாரமா? சாயந்தரம் தாங்க பொட்டு வச்சேன். இனிமே தான் ஊடு பத் பார்த்து வைக்கணும். அதுவும் மூணு மூணில் ஒன்றா லாரி மேலே துட்டு போட்டிருக்குங்க. அதாவது சம்சாரம் மாதிரி. அதே சமயம் வியாபாரத்திலையும் பங்கு உண்டு. அப்படித்தாங்க. அதான் நெளிவு சுழிவு காட்ட கூட்டியாந்தேன். பொம்பளை ஓனருன்னு தப்பாக நினச்சிக்க கூடாதுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ஜீவனுங்க என்னது. எப்படியாச்சும் நாலு காசு சேர்க்கணும், நிமிர்ந்து நிற்கணும்னு குறியாக இருக்கிறோம். இப்படியாச்சும் கை தூக்கி விடணும் சாமி. கௌசல்யா போர்த்திய தலைப்பு பிரியாது கை குப்பினாள். இதோ இதோ இன்னொரு வாழ்க்கை, வேறு ஒரு வழி. என்ன ஆயிற்று எனக்கு? ஞானம் கிடைக்கும் நாளா? பதில் தரப்படும் நாளா? தீர்ப்பு நாளா? இங்கிலீஷ் கம்பெனியின் பனிரெண்டு அடி உயர புது பாய்லரும் ஏகப்பட்ட குழாய் இணைப்புகளும் மோட்டாரும் திருச்சியில் செல்லத்தம்பியின் கடவுள் துணையில் ஏறின. மேலே வாழைத்தாறு வாழை இலைன்னு ஏற்றினா தொலைச்சிடுவேன். செல்லத்தம்பி, வாடகை மெட்ராஸில் வந்து வாங்கிக்க. விஸ்வநாதன் கை காட்டினான். சத்தியமாக செய்ய மாட்டேங்க. செல்லத்தம்பி நிலம் தொட்டான். செல்லத்தம்பி சிந்தாமணியில் வெள்ளை கதர் சட்டை வாங்கினான். கௌசல்யாவுக்கு நைலக்ஸ் புடவை எடுத்தான். முதலியாருக்கு சேலம் வேட்டியும் மேல் துண்டும் விலை பேசினான். கொள்ளிடம் பாலத்தில் நாட்டு சர்க்கரை பதினைந்து மூட்டைக்கு இடம் கேட்டார்கள். செல்லத்தம்பி திரும்பி கௌசல்யாவை பார்க்க சரி என்றாள். மூட்டைக்கு இருபது வீதம் முந்நூறு ரூபாய் தனியே கவரில் மடித்து கொண்டாள். மேல் துட்டு அப்படியே முதலியார்கிட்ட கொடுத்துருவோம். அது வட்டிக்கு விட்டு பெருசு பண்ணட்டும். பின்னாடி வேற வண்டி எதா ஏதாவது உடஞ்சதுன்னா அதுவும் பேசுவோம். ஏன் இப்படி பறக்கிற? இங்கே தாண்டிடலாம். தாம்பரத்தில் விடிஞ்சு போச்சுன்னா ஓவர்லோடுன்னு போலீஸில் மடக்கிடுவான். போலீஸ் தானே, இறங்கி நான் பேசுகிறேன் விடு. கௌசல்யா ஓடும் லாரியில் சாய்ந்து கொண்டாள். அடி செருப்பால. ஏன் வெள்ளை சட்டை போட்ட புத்தியா? அதுக்கில்லை, ஒரு நாள் என்னைய இறக்கி விட்டு நீ ஸ்டீரிங்கி பிடிக்க போற. தண்ணி தொட்டி தெருவே அசந்து போய் நின்றுட போகுது. ஏன் உனக்கு அதில் இஷ்டம் இல்லையா? இஷ்டமில்லாதைய பொட்டு வச்சேன். எப்படினாச்சும் எப்படினாச்சும் கஷ்டப்பட்டு பத்து லாரி வாங்கிடணும். என்ன சொல்கிற நீ? வாங்கிடலாம், கவலையை விடு.